கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய Jesus கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேதவசனம் சங்கீதம் 9:18. எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப் போவதில்லை. கர்த்தர் எளியவனையும் சிறுமைப்பட்டவனையும் திக்கற்ற பிள்ளைகளையும் ஒடுக்கப்பட்டவர்களையும் ஒருபோதும் மறவாதவர். கைவிடாத நல்ல தேவன். கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் விடுவிக்கிறவர். ஒரு சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுக்களோடு உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்திரிக்கவும் பண்ணுகிறார். 1 சாமுவேல் 2:8 நாம் பார்க்கிறோம். கர்த்தர் நீதியுள்ளவராயிருக்கிறபடியால் சிறுமைப்பட்டவர்களின் நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப்போவதில்லை. யோசேப்பை குறித்து நாம் பார்ப்போமானால், யோசேப்பு ஒரு சொப்பனக்காரன், தேவனுக்கு பயந்தவன், தன் சகோதரர்களால் மிகவும் பகைக்கப்பட்டவன். அவர்கள் இவனை சிறுமைப்படுத்தினார்கள், பொறாமை கொண்டு ஒடுக்கினார்கள், குப்பையைப் போல எண்ணி அவனை குழியில் தள்ளினார்கள். ஒரு சூழ்நிலையில் தன் சகோதரர்களால் எகிப்திற்கு அடிமையாக விற்கப்பட்டான். அங்கேயும் அவனுக்கு பல சோதனைகள். போத்திபார் மனைவினால் குற்றம் சாட்டப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டான். ஒருவேளை இவன் நினைத்திருக்க கூடும், என் வாழ்க்கை அவ்வளவுதான், சிறையிலேயே எல்லாம் முடிந்துவிடும், பானபாத்திரக்காரனும் மறந்து விட்டான், இனி யார் எனக்கு உதவி செய்வார்கள், யார் என்னை விடுவிப்பார்கள் என்று நினைத்திருக்க கூடும். ஒருவேளை இப்படிப்பட்ட சூழ்நிலை உங்களுக்கு வந்திருக்கலாம். உலகம் உங்களை பகைத்திருக்கும், உங்களை சிறுமைப்படுத்த நினைத்திருக்கும், ஏன் அற்பமாக கூட எண்ணியிருக்கும். உங்கள் உண்மை ஜீவியத்தின் நிமித்தம் குற்றம் சாட்டப்பட்டிருப்பீர்கள். இந்த சூழ்நிலை தான் யோசேப்பிற்கும் வந்தது. கர்த்தர் இவன் சிறுமையை கண்ணோக்கி பார்த்தார். இவன் எதிர்பாராத நாளில் பார்வோன் அரண்மனையிலிருந்து ஒரு அழைப்பு வந்தது. பார்வோனின் சொப்பனத்திற்கு விளக்கத்தை சொல்வதற்காக கர்த்தர் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தார். யோசேப்பு பார்வோனின் சொப்பனத்திற்கு விளக்கத்தை சொன்னான். இதன் நிமித்தம் பார்வோன் தன் ராஜ்யம் அனைத்திற்கும் அவனை அதிகாரியாக உயர்த்தினார் என்று சொல்லி ஆதியாகமம் 41ஆம் அதிகாரத்துல 41ஆம் வசனம் சொல்லுகிறது. சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் எடுத்து உயர்த்துவது கர்த்தருக்கு லேசான காரியம். கர்த்தர் உங்களை ஒருபோதும் மறப்பதில்லை. ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்பது கர்த்தருடைய வார்த்தை. இதை ஏசாயா 49ஆம் அதிகாரத்துல 15ஆம் வசனத்துல நாம் வாசிக்கிறோம். நீங்கள் எந்த இடத்தில் வெட்கப்பட்டு போனீர்களோ அதே இடத்துல வைத்து கர்த்தர் உங்களை உயர்த்துவார். உங்களை ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் உட்கார பண்ணுவார். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நம்முடைய கர்த்தராகிய Jesus கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.